Dear friends, இன்றைய அனுபவங்கள் பதிவில் நாம் காண இருப்பது புராணங்கள் மற்றும் இதிகாசங்களால் நமக்கு என்ன பயன் என்பதே. பலர் புராணங்கள் மற்றும் இதிகாசங்களை கற்பனை கதைகள் என்றும் அவற்றால் பயன் ஒன்றும் இல்லை என்றும் கூறி வருகின்றனர். ஆனால் உண்மையில் அவை நம் வாழ்வியலோடும் அறிவியலோடும் நெருங்கிய தொடர்பு கொண்டவை என்பதை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாருங்கள், இந்த பதிவில் அது பற்றி காண்போம். நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான ராமாயணத்தில் பகவான் ஸ்ரீராமருக்கு அடுத்தபடியாக மிக முக்கிய கதாபாத்திரம் லங்கேஸ்வரன் என்று புகழப்பட்ட ராவணன்தான். ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். உலகில் தினமும் ஒன்பது ஆயிரம் வகை பூக்கள் பூக்கின்றனவாம். அவை அனைத்தையும் பறித்து வந்து தினந்தோறும் சிவபூஜை செய்து வந்தான் ராவணன். ராவணன் தன் தவ வலிமையால் நவக்கிரகங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். முக்கியமாக அவற்றின் இயக்கத்தை கட்டுப்படுத்தும் திறமையை பெற்றிருந்தான் சிவன் அருளால். ராவணனின் மனைவி மண்டோதரிக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. தன் மகன் தன்னைப் போல் வீரமும் தீரமும் பெற்றவனாக திகழ வேண்டும் என விரும்பினான். தன் மகன் பிறக்கும் பொழுது கிரகநிலைகள் சாதகமாக இருக்க வேண்டும் என ராவணன் விரும்பினான். தனது குலகுருவான சுக்கராச்சாரியாரிடம் யாராலும் வெல்ல முடியாத வீரமும் அழகும் நீண்ட ஆயுளும் கொண்ட மகன் தனக்கு வேண்டும் என கேட்டான். அதற்கு அவர், அனைத்து கிரகங்களும் ஒரே கட்டத்தில் அமைந்தால் இத்தகைய சிறப்புமிக்க மகன் பிறப்பான் என்று கூறினார். லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் ஆகும். எனவே அனைத்து கிரகங்களையும் அன்றைய லக்னத்தில் பதினோராம் வீட்டில் இருக்கும்படி சிறை வைத்தான் ராவணன். நவகிரகங்கள் என்பவை ஒவ்வொன்றும் ஒரு வகை ஆற்றலின் பிம்பங்கள் ஆகும். எனவே எல்லா ஆற்றலும் ஒரே இடத்தில் சேர்ந்து இருந்தால் நன்மையை விட தீமையே அதிகம் விளையும் என்பதை உணர்ந்த நவகிரகங்கள் மிகுந்த கவலை கொண்டார்கள். மண்டோதரிக்கு கடுமையான பிரசவ வலி ஏற்பட்டது. ஆனால் குழந்தை பிறக்கவே இல்லை. இதனால் அவள் மீது இரக்கம் கொண்ட நவகிரகங்கள் சுக்கராச்சாரியாரிடமே சென்று உபாயம் கேட்டனர். அதற்கு அவரோ, உங்கள் ஒன்பது பேரை தவிர நல்ல செயல் புரியவென்றே புதியதாக ஒருவனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக மாற்றி கொடுத்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கும் அதே வேளையில் மண்டோதரிக்கும் சுகப்பிரசவம் உண்டாகும். நீங்களும் ராவணனிடமிருந்து விடுதலை பெறலாம் என்றார். நீதிமானாகிய சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தமது சக்தியால் தனது மனைவி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். அவரது மகனுக்கு குளிகன் என்று பெயரிடப்பட்டது. அவருக்கு மகன் பிறந்த அதே வேளையில் மண்டோதரிக்கும் ஒரு அழகிய மகன் பிறந்தான்.
ராவணனின் மகன் முதன் முதலில் அழுதவுடன் ஒரு மாபெரும் வீரன் பிறந்துள்ளதை குறிக்கும் வகையில் இடி மின்னலுடன் பெருமழை பொழிந்தது. இதனால் அவனை மேகநாதன் என்று அழைத்தனர். காலங்கள் கடந்தன. மேகநாதன் கடும் தபஸ்வியாக விளங்கினான். பிரம்மாவிடமிருந்து அபூர்வ அஸ்திரங்களை பெற்றான். அவற்றைக் கொண்டு இந்திரனை போரில் வென்றான். இதனால் இந்திரஜித் என்றும் அழைக்கப்பட்டான். தான் பிறந்த நேரத்தில் நல்லதை நடத்தி வைத்த குளிகன் நவகிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகனுக்காக வழங்கப்பட்ட நேரத்தை குளிகை நேரம் என்று அழைக்கிறார்கள். இந்த நேரம் காரிய விருத்தி நேரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யும் எந்த நல்ல காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. சரி, இந்த கதைக்கும் வாழ்வியலுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்பது எனக்கு தெரிகிறது. வாழ்வியல் முறையில் நல்ல காரியங்கள் செய்ய முற்படும் பொழுது நமது மனம் நேர்மறை எண்ணங்களையே சிந்திக்கிறது. அந்த சக்தியானது தொடர்ந்து நல்ல காரியங்களையே செய்யுமாறு நமது ஆழ் மனதிற்கு கட்டளையிடுகிறது. எனவே குளிகை நேரம் என்பது நல்ல செயலுக்காகவே என்ற தத்துவம் நிரூபணமாகிறது. சரி, இந்த கதைக்கும் அறிவியலுக்கும் என்ன தொடர்பு? நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ஆற்றலின் வடிவம் என்பதை முன்பே அறிந்துள்ளோம். அறிவியலின்படி எந்த ஒரு ஆற்றலையும் ஒரே இடத்தில் சேமித்து வைக்க முடியாது. மேலும் எந்த ஒரு ஆற்றலும் வேறு வகை ஆற்றலாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். அவற்றை கட்டுப்படுத்தவே முடியாது என்பதாகும். லங்கேஸ்வரனாய் விளங்கிய ராவணனால் கூட அவற்றை கட்டுப்படுத்த முடியவில்லை. இயற்கை எவரது கட்டளைக்கும் அடங்காதது என்ற அறிவியல் உண்மை நிரூபணமாகிறது. Dear friends, அனுபவங்களின் தொகுப்பே புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். Thank you friends.